மக்களே, இன்றைக்கி லஞ்சுக்கு ஃப்ரைட் ரைஸ் கேட்டாங்க என் பையன். சிக்கன் ஃப்ரைட் ரைஸ் கேட்டான். நான் சிக்கன் கொஞ்சமாக தான் வாங்கினேன். அவனுக்கு மட்டும்தானேன்னு வாங்கி செஞ்சுருக்கேங்க. வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். Chicken rice, chicken fried rice எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சிக்கன் ரெடி பண்ணி வச்சுக்கலாமா? சிக்ஸ்டி ஃபைவ் போடுறதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு கப்பில் ஒரு எக்கை உடச்சி ஊற்றி அது நல்லா கலக்கு கலக்குன்னு கலக்கிடலாமா? வெள்ளைக்கரு மஞ்சள் கரு மிக்ஸ் ஆகிற மாதிரி நல்லா கலக்கிக்கலாங்க. நல்லா கலக்கிடுங்க. நல்லா கலக்கிட்டு ஒரு பேஷன் எடுத்து வச்சுக்கலாம். அதில் ரெண்டு ஸ்பூனு கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துக்கோங்க. ரெண்டு ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துக்கிட்டேன். ரெண்டு ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்தாச்சு. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சின்ன ஸ்பூனால் ஒரு ஸ்பூனு, கொஞ்சம் சால்ட்டு, லெமன் ஜூஸ் ஒரு ஆஃப் மூடி, கொஞ்சம் garam masala. Chicken sixty five masala போட மாட்டேங்க. கொஞ்சம் எக்கு, இது எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி வாங்க அப்படியே கையை வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஓகே, கொஞ்சம் சிக்கன் பீஸ் பீஸாக சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி வச்சுருக்கேங்க. அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாமா? ஓகே, நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுங்க. இதை அப்படியே ஒரு பக்கம் மூடி கொஞ்சம் நேரம் ஊறட்டும். அதுக்குள்ளே இன்னொரு பவுல் எடுத்துக்கலாம். ஒரு டம்ளர் பாஸ்மதி ரைஸ் எடுத்துருக்கேன் இந்த டம்ளரால். இதை தண்ணியை விட்டு அலசிட்டு தண்ணி விட்டு ஒரு இருபது நிமிஷம் தண்ணியில் நல்லா ஊற வச்சுருங்க அரிசியை. இருபது நிமிஷம் அப்படியே ஊறட்டும். அலசிட்டு ஊற வைங்க, ஓகேங்களா? அலசிட்டு ஊற வைக்கலாம். இப்போது இருபது நிமிஷம் ஊறியிருக்கும். வாங்க, அதுக்குள்ளே இதுக்கு தேவையான காய்கறி கட் பண்ண எடுத்துக்கலாம். கொஞ்சம் கோஸு, ரெண்டு வெங்காயம், கொஞ்சம் பீன்ஸு, கொஞ்சம் ரெண்டு கேரட்டு, ஒரு கேப்சிகம். ஓகேங்களா? இந்த கேப்சிகம் வந்து ஃபுல்லாக போட மாட்டேன், பாதி தான் போடுவேன். இந்த முட் இந்த முட்டைக்கோஸ்லேயும் வந்து பாதி தான் போடுவேன்.
அங்கே கட் பண்ணி ரெடி பண்ணி கொண்டு வந்துடலாம். நல்லா கட் பண்ணியாச்சு. அடுத்தது எக்கு, அதை பொரியல் பண்ணி எடுத்துக்கலாம். எக்கு பொரியல் பண்ணியாச்சுங்க. அதை ஒரு அது ஒரு அது ஒரு தட்டில் எடுத்து வச்சாச்சு. இப்போது அதே கடாயில் கொஞ்சம் எண்ணெயை ஊற்றி அந்த சிக்ஸ்டி ஃபைவ் போட்டு எடுத்துக்கலாமுங்க. சிக்கனை குட்டி குட்டி பீஸாக போடுங்க. சின்ன குழந்தைங்களுக்காக வந்து உரப்பு இல்லாமல் செஞ்சிட்ருக்கேன். உங்களுக்கு சிக்ஸ்டி ஃபைவ் மசாலா போட்டு செஞ்சால் செஞ்சுக்கோங்க. ஒன்றும் இது ஆப்ஷன் தான், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அவன் காரம் சாப்பிட மாட்டான். அதுக்காக இந்த சைடு ரைஸ் போட்டாச்சுங்க. அந்த ரைஸ் வேகட்டும்னு அதில் கொஞ்சம் உப்பு சேர்த்துருக்கேன். கொஞ்சம் ஆயில் சேர்த்துக்கோங்க. அப்போ தான் அந்த அந்த அரிசி வந்து ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் வரும். அதனால் அதில் ஆயில் சேர்த்தாச்சு. இது ஒரு பக்கம் வேகட்டும். ஓகேங்களா? இது ஒரு பக்கம் வந்துட்டுருக்கட்டும். ஓகே, ரெடி ஆயிடுச்சுங்க. சாதம் ரெடி பண்ணியாச்சு. இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கலாம். என்னென்ன செய்யலாம்? Chicken ready, rice ready, egg ready, வெட்டி வச்ச காய்கறிகள் ஆனியன்லாம் ரெடி. இப்போ ஒரு கடாயில் எண்ணெய் போட்டுக்கலாம். எண்ணெய் ஊற்றி வச்சுங்க. இன்னும் கொஞ்சம் எண்ணெய் கூட சேர்த்துக்கலாம்னு நினைக்கிறேன். ஓகே, இன்னும் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றியாச்சு. இப்போது ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அதில் போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டுங்க. எண்ணெய் நல்லா சூடாக இருக்குது, அதனால் போட்ட உடனே செவந்து வந்துருச்சு வருது இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. அதை அடி பிடிக்காமல் கொஞ்சம் அடி பிடிக்காமல் பார்த்துக்கலாம். இப்போது கட் பண்ணி வச்சுருக்க ஆனியன் அதில் ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் வெட்டி வச்சுருக்க வெஜிடபிள்ஸையும் அதில் சேர்த்துக்கலாம். வெங்காயம் வதங்கிடுச்சுங்க. அடுத்தது கொஞ்சம் எல்லா காய்கறி கட் பண்ணி வச்சோம் பார்த்தீங்களா வெஜிடபிள்ஸ், அதை ஆட் பண்ணிக்கலாம். இது கொஞ்சம் வெந்ததுக்கப்புறம் கேப்சிகம் சேர்த்துக்கலாம்.
இப்போ அப்படியே சாதத்தை போட்டால் நறுக்கு நறுக்குன்னு பிள்ளைங்க சாப்பிட கஷ்டமாக இருக்கும். அதனால் கொஞ்சம் தண்ணி இட்டு கொஞ்சம் நேரம் அதை வேக வச்சுக்கலாம். கொஞ்சம் தண்ணி இட்டு கொஞ்சம் சால்ட்டு சேர்த்து கொஞ்சம் வேக விடலாங்க. டூ மினிட் லேட்டர் இப்போ கேப்சிகம் சேர்த்துக்கலாம். இப்போ லைட்டாக சால்ட்டு சேர்த்துக்கலாங்க. ஏன்னா சால்ட்டு சேர்னா நம்ம வந்து ரைஸில் மட்டும்தான் கொஞ்சம் ச உப்பு சேர்த்துருக்கோம். இதில் கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம், கரெக்டாக இருக்கும். கிளியர் ஆயிடுச்சுங்களா? டூ மினிட் லேட்டர் ஆகி கிளியர் கிளறியாச்சா? இப்போ நெக்ஸ்ட்டு ரைஸ் அதில் சேர்த்துக்கலாங்க. சாதம் இருக்குது பார்த்தீங்களா, வடித்து வச்சு ஒரு முக்கால் பதத்துக்கு வடிச்சுக்கணும் சாதத்தை. நான் சொல்ல மறந்துட்டேன். முக்கால் பதத்துக்கு சாதத்தை வடித்து வச்சுக்கோங்க. ரொம்ப வேக விட்டுறாதீங்க, குழஞ்சிரும் சாதம். இப்போ அந்த வெஜிடபிள்ஸோட அந்த ரைஸை சேர்த்து கிண்டிட்டு ரைஸை சேர்த்து கிண்டிட்டு சரி அடுத்தது பொரிச்சு வச்சுருக்க எக் சேர்த்துக்கலாம்ல. பொரிச்சு வச்சுருக்க எக்கை சேர்த்துட்டு நெக்ஸ்ட்டு சிக்கன் பொரிச்சு வச்சோம் இல்லைங்களா, அதையும் அதில் சேர்த்துக்கலாம். குழந்தைங்களுக்கு அப்போ தான் பிடிக்கும். சிக்கன் சேர்த்தாச்சுங்க. நல்லா கிளறி விட்டுக்கலாம். சிக்கன் சேர்த்தாச்சு. ஃபைனல் டச்சுக்கு பெப்பர் பொடிங்க, வேறு எதுவும் சேர்க்கல, பெப்பர் பொடி மட்டும்தான். வேறு சாஸ், சோயா சாஸோ எதுவுமே சேர்க்கலைங்க. ஏன்னா சின்ன குழந்தைங்களுக்கு, நமக்குன்னா பரவாயில்ல, சின்ன குழந்தைங்களுக்குங்கிறதுனால நான் எதுவும் சேர்க்கல. பெப்பர் பொடி மட்டும் கொஞ்சம் சேர்த்துருக்குறேன். இதுவே நல்லாயிருக்கும். அந்த பாஸ்மதி ரைஸோட இதுக்கே பசங்க சாப்பிட்ருவாங்க ஃப்ளேவருக்கு. ஓகேங்க, ரெடி ஆயிடுச்சு. அப்படியே சுட சுட சாதம் ரெடி ஆயிடுச்சுங்க குழந்தைங்களுக்கு. அப்படியே ஒரு தட்டில் பரிமாறி பார்க்கலாம். இது நமக்கு செட் ஆகாதுங்க. ஏன்னா வெஜிடபிள்ஸு காரம் இல்லாமல் இருக்குது, நமக்கு செட் ஆகாது. அதுக்கு நம்ம என்ன செய்யலான்னு யோசனை பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஓகே, அவங்களுக்கு வேண்டுங்கிற சாப்பாடை எடுத்து வச்சு, குழந்தைங்களுக்கு வேணுங்கிற சாப்பாடை எடுத்து வச்சாச்சு, வைக்கணும். வச்சதுக்கப்புறம் எனக்கு கார ரைஸ் செஞ்சுக்கிட்டேங்க. கொஞ்சம் காரம் சேர்த்துக்கிட்டேங்க. ஃப்ரைட் ரைஸுக்குள்ள மசாலா விற்கிதுங்க, நேம் சொல்ல விருப்பம் இல்லை. அந்த ஃப்ரைட் ரைஸ் மசாலா, கார மசாலா கொஞ்சம் லைட்டாக எனக்கு சேர்த்துக்கிட்டேன். வாங்க சாப்பிட வாங்க. பிடிச்சிருக்கா பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். அவ்வளோதாங்க, ஃப்ரைட் ரைஸ் ஈஸியாக செஞ்சாச்சுங்க. பிடிச்சிருந்தா சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் ஒரு லைக் பண்ணிட்டு போயிடுங்க. அடுத்தது இங்கே என்ன டிஷ் வேணும்னு சொல்லுங்கள், ட்ரை பண்ணி பார்க்குறேன். Okay friends, thank you for வாட்சிங்.